என்னம்மா ரோஷினி? ஆமாம், ஊரை விட்டு போகிறேன், ஊரை விட்டு போகிறேன். ஊரை விட்டுலாம் போகல, சும்மா பெரம்பலூரில் வந்து நிற்கிறோம். நாரதர் வாங்க, மதிய வணக்கம். அலைச்சல், ஓவர் அலைச்சல் இன்னைக்கு சண்டே. சப்பா முருகா, ஊரை விட்டு இன்னைக்கு போகிறோம் நாங்கள். மதிய வணக்கம் சிஸ்டர், மதிய வணக்கம். ஹாய் தங்கச்சி, குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? லைக் டன், நன்றி நன்றி. சாப்பிட்டோம் அண்ணா, காலையில் சாப்பிட்டோம், சேமியா சாப்பிட்டோம் அண்ணா. என் கண்ணில் பட்டு விட்டது என்னது? காலையில் சேமியாண்ணா, சேமியா. ரோஷினி சாப்பிட்டியா? இப்போது பல எண்ணெய், அது பல எண்ணெய் இருபது போல தலைமறைவாகிறா. என்னம்மா சொல்கிற ரோஷினி, புரியல. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ கொடுத்துருக்கு, நன்றி. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. என்ன ரோஷினி சாப்பிட்டியா? இப்போது சாப்பிட்டியா? என்ன தெரியுதா? நான் தான் ஸ்னேகா கார்த்தி ஃப்ரம் பாண்டிச்சேரி. தெரியும் அண்ணா, தெரியும் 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 அண்ணா, தெரியும். என்ன ஆளக்காணும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. சண்டே ஸ்பெஷல் இப்போ தானே சிக்கன் வாங்கியிருக்கோம் நாங்கள். இப்போ தான் சிக்கன் வாங்கிட்டு கிளம்புறோம். நாளைய பொழுது நாள் நல்ல பொழுதாகவே விடியட்டும். Thank you, நன்றி நன்றிப்பா நன்றிப்பா. நல்லதே நடக்குமா? ஓகே, நன்றி நன்றி.
பெரம்பலூர் ரவுண்டானாவா தங்கச்சி? ஆமாண்ணா, கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆமாம், ரவுண்டானா தான். நான் வந்திருக்கேன். ஓகேண்ணா ஓகேண்ணா. வீட்டில் டவர் கிடைக்கலன்னு பஜாருக்கு வந்துட்டேன். அட இல்லைம்மா, ஏம்மா நீ வேற. சும்மா வீட்டுக்கு பொருள் வாங்க வந்தோம்மா. Okay okay, take care. Okay அண்ணா, ஓகேண்ணா. இல்லைப்பா, என் தம்பி கூட வந்தேன்ப்பா. தம்பி வந்திருக்கான். நானும் என் தம்பியும் வந்தோம்.